வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட மாறன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வரவங்க அந்த லொக்கேஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அம்பத்தூரில் மட்டும்தான் பிரான்ச்சஸ் இருக்குது. வேறு எங்கேயுமே நமக்கு பிரான்ச் கிடையாது. இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும்தான். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏசி, புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் with oil service, radiator service எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் மாறன் கார்ஸில் வந்து ஒரு லோடு வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, டயர் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு வந்து டயர் நாலு டயர் புதுசு போட்டு கொடுத்துருவோம். வண்டி எல்லாமே பெயிண்டிங் பண்ணி எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, மெக்கானிக்கல் ஒர்க்கு எல்லாமே பார்த்து கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு வண்டி எடுக்கணுன்னா தைரியமாக மாறன் கார்ஸில் ஒரு மெக்கானிக்கை கூட கூட வரலாம். வண்டி வந்து கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறோம். ஒரு சில வண்டிக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி வரும். ஒரு சில வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி வரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி இருக்குது. பத்தாயிரரூபா கட்டி முப்பதாயிரரூபா கட்டி கூட வண்டி எடுக்கலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் வருது, இதெல்லாம் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். நம்ம சர்வீஸு, ஆயில் சர்வீஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறது, இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி, புலேரோ, தோஸ்து இது மாதிரி லோடு வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம மாறன் கார்ஸ்லாம் மொத மாதிரியாக ஒரு சுப்ரோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுப்ரோவில் இது வந்து மினி ட்ரக்கு கூண்டு வண்டி வந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் வெயிட்டு, ஒரு ஸ்வீட்டு கடையில் ஓடின்னு இருந்த வண்டி தான். ஸ்வீட் கடையில் மேனுஃபேக்சரர் கம்பெனியில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். லைட் வெயிட் ஓடிட்டு இருந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள், சிங்கிள் ஓனரில் ஒரு நல்ல வண்டி, எல்லாமே பக்காவாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து மூணு ரூபா சொல்கிறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி எடுக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் ஒரு பெஸ்ட்டான வண்டி, நாலு போல்ட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அசோக் லேலண்ட் தோஸ்த் எல்எஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு இருபது மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஒரு நல்ல வண்டி தோஸ்தில் தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் தோஸ்த் எடுக்கணும்னாலும் சரி, படா தோஸ்த் எடுக்கணும்னாலும் சரி, எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம மாறன் கார்ஸில் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க.
வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ செக்ஷனில் ஒரு அருமையான கூண்டு வண்டி பிஎஸ் ஃபோரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யூஸ்வலாக பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ஏ செக்ஷனில் கூண்டு வண்டி கிடைக்கிறது கஷ்டம். வண்டி தெளிவாக இருக்கும், லைட் வெயிட் கூண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு இருபது மாதம், இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்பது கேட்குறோம், நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாயில ஒரு அருமையான பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல கூண்டு வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. வந்து பாருங்க வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசி பிஎஸ் சிக்ஸில் ஒரு நல்ல அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு முன்பணமே தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம வந்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முப்பது கேட்குறோம், நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் மட்டும் கிடையாது, ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். வண்டி வந்து பாருங்க, ஓட்டுங்க. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கு. வண்டி வந்து தெளிவாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. தைரியமாக கண்ணை மூடிட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம Vannam Media வில் ஒரு அழகான கூண்டு வண்டி இன்ட்ரா we டென்னில் ஒரு பக்கவான கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வாரண்டியோட எடுக்க முடியும். எங்கே வேணால் நீங்கள் போய் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம். ஆனால் இன்ஜினுக்கு வாரண்டியோட எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் ஆறாயிரத்தி சில்லறை தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி டயரோட இருக்குது. கூண்டு வந்து தெளிவாக கண்டெய்னர் டைப்பில் பக்காவாக கட்டியிருக்காங்க. இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க. பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஏ சிக்ஸ்எல், அதாவது சென்சார் இல்லாத வண்டி, எட்டு அடி தொட்டியில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். இந்த ஒரு வண்டி தான் ஏ சிக்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து சிங்கிள் ஓனர் வண்டி நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறோம். நெகோஷியபிள் தான். ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த வண்டிக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எண்பது வரைக்கும் லோனே கிடச்சிரும். வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி பிஎஸ் ஃபோரில் எடுக்கணும்னா மாறன் கார்ஸ் வாங்க.
பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸில் ஒரு அருமையான வண்டி, பிஎஸ் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து ஆங்கிள் பாடி போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்கு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே அடிஷ்னல் ஷீட் போட்டிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்ட் அபோவ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், புது டயரு வித் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டியை அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, கம்மி பண்ணி குறைச்சி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கண்டெய்னர் கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயர், எம்ஆர்எஃப் பேக்கில் வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கண்டெய்னர் வந்து குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கெலாம் இது மாதிரி கண்டெய்னர் கட்டினாலே எயிட்டி தௌசண்ட் கிட்டத்தட்ட ஆகிடும். வண்டி வந்து லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி, நாலு கீர் வண்டி. பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட பண்ணிடலாம். இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்தலாம். வண்டி வந்து பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காமல் இருக்குது. இன்டீரியரு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி கூண்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். கிலோமீட்டர் அதிகமாக ஓடாத வண்டி. நல்ல ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்குறோம். வித் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட oil service, radiator service plus புது டயர், நாலு டயர் புது டயரோட அஞ்சு பத்து கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. எஃப் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்க வாங்க. நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் ஒரு லோடு வண்டி எடுக்கலாம். ஆனால் இன்ஜின் வாரண்டியோட இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் எடுக்கணும். முன்பணமே இல்லாமல் கூட நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வண்டி இருக்குது. வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கலாம். ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஒரு இன்ஜினுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு உறுதியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறம் நூறு நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதோ ஒரு ஃபால்ட்னாலும் அது என்ன செலவானாலும் நானே பண்ணி கொடுக்குறேன். மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் அடுத்தடுத்து வண்டி வாங்கணும், அடுத்தடுத்து முன்னேறிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வண்டியும் எங்களோட சொந்த வண்டி மாதிரி நாங்கள் பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறதுனால நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நாங்கள் எடுக்கிறது எல்லாமே லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, வண்டி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வண்டி, இது மட்டும் தான் எடுப்போம். வண்டி வந்து வியாபாரத்துக்காக தான் தொழில், இப்போ ஒரு பணம் சம்பாதிக்க தான் தொழில் பண்ணுறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க எந்த ஒரு மன கஷ்டமும் படக்கூடாதுன்றதுக்காக தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக ப்ரொஃபஷனலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். மூணு வருஷமாக இந்த இடத்துல நம்ம வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட ஆதரவு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் உங்களோட ஆதரவு நான் கேட்டுக்கிறேன். வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்ல சர்வீஸோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்ஜினுக்கு வாரண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ்க்கு வாங்க. நன்றி, வணக்கம்.